நான் கார்த்திக். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும். தனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுல ஒரு பிடிவாதமும் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வாசிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது என் கூடவே இருக்கிற ஒரு உணர்வு. It's my inborn instinct. ஒரு நாள் என்னோட நண்பன் எனக்கு நீர்மை வலைத்தளத்தை அறிமுகம் செய்தான். அப்பதான் தோணுச்சு, உலகம் எப்பவோ கைக்குள்ள வந்துட்டது, ஆனா நாங்க தான் எங்களுக்குள்ள எல்லையை போட்டு இருக்கிறோம். நீர்மை என்னுடைய எண்ணங்களுக்கு ஒரு சரியான களம் தந்தது. நிறைய எழுத்தாளர்கள், அதைவிட அதிகமான வாசகர்கள், என்னோட ஆக்கங்களுக்கு அவங்க பதிவிடும் கருத்துக்கள் என்னை நிறையவே மோட்டிவேட் பண்ணிச்சு. நான் இப்போ நீர்மையில் ஒரு எழுத்தாளர். ஒரு வருஷமா எழுதிட்டு இருக்கிறேன். என்னால் எழுதணும்னு தோன்றப்போ எங்க இருந்தாலும் எந்த நேரத்திலையும் என்னால் எழுத முடியும். அதுக்கு பேனாவும் பேப்பரும் தேட வேண்டிய அவசியமும் இல்லை. அவ்வளவுதாங்க. நீர்மையில கதை, கவிதை மட்டுமில்லாமல் வீடியோக்கள், புகைப்படங்கள் என்று எத்தனையோ விஷயங்கள் தினமும் பகிரப்படுது. அடுத்தவங்களுக்கு பிரயோசனமா எதையும் எங்களால பகிர முடியும். நிறைய வாசிக்கிறேன், நிறைய எழுதுறேன், மற்ற எழுத்தாளர்களுக்கும் என்னுடைய கருத்துக்களை பகிர்றேன். இலவசமாவே எழுத்தாளர்களை சிறப்பிக்க ஒரு வலைத்தளம் இருக்கிறப்போ இன்னும் என்ன தயக்கம்? நீங்களும் என்ன போல வாசிப்பு கரையானா, இல்லை எண்ணங்களை சொல்ல துடிக்கிற ஒரு எழுத்தாளரா? You decide. Visit on W W W dot Neermai dot com.